ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நான் அடை அவியல் ரெண்டுமே ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நார்மலான வெள்ளை அரிசியில் பண்ணுறதுக்கு பதிலாக Brown riceல அடை பண்ணியிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Brown riceல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம அரிசி சேர்க்குறோமோ அதே சேம் குவான்டிட்டி நம்ம வந்துட்டு சாம்பார் பருப்பு சேர்க்கணுங்க, துவரம் பருப்பு. இப்போ நான் 3/4 கிளாஸ் போல் Brown rice, 1/4 class போல் இட்லி ரைஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வந்துடும். அதே அளவுக்கு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன், சாம்பார் பருப்பு. இது ரெண்டையுமே சேர்த்து ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடை தோசைக்கு எப்படி அரைக்கணும்னு நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா தாராளமாக 10-20 வெங்காயம் போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ அரிசியும் பருப்பும் நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்குது. மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம அரிசி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிரைண்டர்லேயும் ஆட்டிக்கலாம், மிக்சிலையும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சியில் அரைக்கிறதுனால நான் 2 பேட்சாக மாவு அரைக்க போகிறேன். கிரைண்டர்லன்னா நீங்கள் ஒரே டைமாக கூட போட்டு அரைச்சிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசியும் ஒரு கிளாஸ் பருப்பும் போட்டிருக்கேன் இல்லைங்களா. இது வந்து எனக்கு 1/2 கிலோ அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். இதில் ஒரு 18-20 தோசை வரைக்கும் நீங்கள் தாராளமாக சுடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ பேட்டர் ரெடி பண்ணுறேன். இந்த Brown rice பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய பேடு கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்குது. டெய்லியுமே இல்லை வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஒரு வேளையாவது Brown riceஐ உணவோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா துவரம் பருப்பும் சேர்த்துருக்கோம், Brown riceும் சேர்த்துருக்கோம். அதனால் துவரம் பருப்பு உங்களுக்கு ரிச் ப்ரோட்டீனாக இருக்குது. Brown riceல உங்களுக்கு மினரல்ஸு, நார் சத்து எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அடை பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாக இது இருக்குங்க. நல்லா அரிசி பருப்பு எல்லாமே போட்டு நல்லா நைஸாக நம்ம அடித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்துட்டு லாஸ்ட்டாக சும்மா ஒரு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்மளோட அடை தோசைக்கான மாவு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதில் தேவையான அளவு உப்பும் நான் சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம தோசை பதத்துக்கே நான் மாவை கரைச்சி வச்சிட்டேன். இப்போ ஒரு 2 மணி நேரம் போல் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அவியலுக்கு நீங்கள் எந்த காய்கறிகள் உங்களுக்கு பிடிக்குமோ எல்லா காய்கறிகளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்துட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். அவியலுக்கு காய்கறிகள் கட் பண்ணும்போது கொஞ்சம் நீல நீல வடிவமாக கொஞ்சம் லென்த்தி பீசஸாக நம்ம கட் பண்ணணும். இப்போ கிரேவி பேஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதை ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அவியல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய எண்ணெய் சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாம் இதில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் சேர்த்து காய்கறிகளை மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம் வேக விடலாம். அவியலில் பார்த்திங்கன்னா நம்ம செய்யும்போது காய்கறிகளை ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் காயெல்லாம் உடஞ்சிரும். இதில் பார்த்திங்கன்னா இப்படியே காய் முழுசு முழுசாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். ஆனால் ஒரு விசிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் முன்னாடியே நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா காய்கறிலாம் என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு காய்கறிகள் எல்லாமே உடஞ்சி போயிடும். இப்போ தேங்காவை நான் மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இதையுமே வந்துட்டு ஒரு பல்ஸ் மோடில் சும்மா ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 6-7 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. காய்கறிகள் முழுகிற வரைக்கும் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சூடாக இருக்குது, தொடவே முடியல. அவ்வளோதாங்க, நம்ம காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா நம்ம இதில் தயிரும் சேர்த்துருக்கோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும். வச்சுட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். இதுவுமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்கறதில்ல, ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தான் சேர்த்துருக்கோம். இந்த அவியலுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே டேஸ்ட்டுங்க. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு உளுந்து மட்டும் போடுங்க, கடலப்பருப்பு போடக்கூடாது. கேரளா ரெசிபிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து உளுந்து தான் அதிகம் சேர்த்துவாங்க, கடலப்பருப்பு போட மாட்டாங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன், சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறமேட்டு அவியலில் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான அவியலும் ரெடி.
எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் அடை தோசை பண்ணாவே அவியல் செஞ்சு தான் கொடுக்கணும். அவியல் அடை தோசை இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்கும்? சட்னி பிடிக்குமா, அவியல் பிடிக்குமாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இட்லி தோசைக்கு மாவு ஆட்டினோன்னா அதை நம்ம புளிக்க வைக்கணும். அடை தோசையோட மாவை நம்ம புளிக்க வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் மாவு அரைச்ச உடனேவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு 2 மணி நேரம் போல் வச்சுட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி மாவு இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பும் சேர்த்துருக்கனால மாவு ரொம்ப புளிச்ச மாதிரி ஆகிடும். நார்மலாக நம்ம எப்படி தோசை ஊற்றுவோம் அதே மாதிரி தான் அடை தோசையும் போட்டு திருப்பி எடுத்துட வேண்டியது தான் தோசைக்கல்ல. பாருங்கள், தோசை அடை தோசையை விட எவ்வளோ நல்லா வந்திருக்கு நம்ம ப்ரௌன் ரைஸில் பண்ண அடை தோசை. நீங்களும் இதே மாதிரி ப்ரௌன் ரைஸில் அடை செஞ்சு கேரளா ஸ்டைல் அவியல் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.